அனைவருக்கும் வணக்கம். எந்தவித முன் தயாரிப்பும் இல்லாமல் இன்றைக்கி ஏற்புரை வழங்கலான்னு வந்திருக்கேன். ஏன்னா எந்த மேடை கூப்பிட்டாலும் அழகாக கம்ப்யூட்டரில் டைப் பண்ணி ஒரு 2 பக்கத்துக்கு எடுத்துகிட்டு போவேன். இன்றைக்கி அதெல்லாம் எடுத்துகிட்டு வரல. ஏன் அப்படின்னா மனசுலேருந்தே பேசிடலாம், எதுக்கு பார்த்து பேசணும், எதுக்கு ஹிண்ட் வச்சு பேசணும் அப்படின்ட்டு தான். இந்த தலைப்பு இனியாவது புரிந்து கொள்வோமா அப்படின்னு இந்த புத்தகத்துக்கு பெயர் வச்சுருக்கோம். ஆனால் இதுக்கு முன்னாடி தலைப்பு இது கிடையாது. நாங்கள் முற்றடைப்பு காலத்தில் இந்த தலைப்புகள் பற்றி உரையாடும் போது நாங்கள் வச்சுருந்த தலைப்பு வந்து பேச மறந்ததை பேசுவோம், அதான் வச்சுருந்தோம். அப்புறம் புத்தகமாக வரும்போது நிறைய உரையாடு, கிட்டத்தட்ட 4 வருடம் இதுக்கான ஒரு ப்ராசஸாகவே அவ்வளோ பெரிய இது, ஒவ்வொரு கட்டுரையும் எழுதி கட்டுரையாளர்கிட்ட பேசினவங்ககிட்டே கொடுத்து அதை வாசிக்க வச்சு அதை திருத்தம் பண்ணி திருப்பி திருத்தம் பண்ணி அந்த மாதிரி ஒரு 4 வருஷம் பண்ணோம். அப்புறம் புத்தகமாக அச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி பதிப்பக நண்பர்கள் கூடலாம் உட்காந்து பேசும்போது தலைப்பை மாற்றலாமேன்னு ஒரு டிஸ்கஷன் வரும்போது நான் கை விரிச்சிட்டேன். எப்பா இதுக்கு மேலே என்னால் வந்து இந்த புத்தகத்தை வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணணுன்ட்டு என் மண்டைக்குள்ளே ஏற்றாதீங்க, எனக்கு போதும். நான் ஒவ்வொரு தடவையும் படிக்கும்போதும் திருத்தத்துக்காக படிக்கும்போதும் நான் வந்து எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது, அதனால் இன்னும் போக வேண்டிய தூரம் இருக்கே தூரம் இருக்கேன்ட்டு எனக்கு டென்ஷன் தான் ஆகுது, அதனால் நான் கை விரிச்சிட்டேன். அப்புறம் ஒரு நாள் திடீர்னு பதிப்பக நண்பர் மயில்வண்ணன் கால் பண்ணி இந்த மாதிரி இனியாவது புரிந்து கொள்வோமான்னு வைக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னோம். உனக்கு ஓகேவா? எனக்கு எதுவாக இருந்தாலும் ஓகே என்ன. அப்படி உருவானது தான் இந்த தலைப்பு. ஆனால் உண்மையிலுமே பேச மறந்ததை பேசுவோங்கிறத விட இனியாவது புரிந்து கொள்வோமா வந்து ரொம்ப நல்லாவே வந்திருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நிறைய பேர் பேசுகிறாங்க, கேட்ட கேள்விகள் என்னன்னா, எப்படி இந்த தலைப்புகளை வந்து யோசித்த அப்படிங்கிறது. போன பயணங்கள் தான். ஒரு லாக்டவுனுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு குறைந்தது 2500லேருந்து 3000 குழந்தைங்களை சந்திச்சுட்டு இருந்தேன். லாக்டவுனுக்கு பிறகு அது குறைஞ்சி தான் இருக்குது. லாக்டவுனுக்கு பிறகு அது வேறு வடிவமாக குறைஞ்சிருக்கு, இன்னும் கொஞ்சம் ஓட்டங்கள் வந்து குறைஞ்சிருக்கு, அது எல்லாமே இருக்குது தான், அது வந்து இயல்பானது தான். ஆனால் சந்தித்த 2500 குழந்தைகள் 3000 குழந்தைகளில் ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு விதமான விஷயத்தை வந்து கற்றுக் கொடுத்துட்டே இருந்தாங்க. அது கற்றதோட வெளிப்பாடு தான் வந்து விடுபட்டவர்கள்னு கொண்டு வந்தோம். விடுபட்டவர்கள் புத்தகம் நான் எழுதும்போது ஒரு ராஜராஜன் இருக்கிற நண்பர் ராஜராஜன் இருக்கிறாரு, அவரோட திராவிட வாசிப்பு இதழில் தான் நான் முதல்ல எழுத ஆரம்பித்தேன். எழுதும்போது ஒவ்வொரு கட்டுரை முடிச்சதுக்கப்புறம் அவர் எனக்கு கால் பண்ணுவார் படிச்சுட்டு, யோ என்னையா எழுதி வச்சிருக்கு, இப்போ நமக்கு கை நடுங்குது, படிக்கிறப்ப கை நடுங்குது அப்படின்பார். ஏன்னா அப்படி தான் வந்து அவ்வளோ நம்ம குழந்தைங்களை வந்து வெறுமனே குழந்தைங்கள் அப்படின்னு பார்த்துட்டு போயிடும். அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது, அவங்களுக்கு என்ன அப்படிங்கிறது, ஒட்டுமொத்த குழந்தைங்களை குழந்தைங்களாக பார்க்கணுமான்னு கேட்டால் ஆமாம் பார்க்கணும். ஆனால் பன்முகப்பட்ட ஒரு நம்மளோட சமூகத்தில் அப்படி நம்ம பாத்திர முடியுமான்னு ஒரு கேள்வி இருக்குது. எந்த குழந்தைகளுக்கு ப்ரிவிலேஜ் அதிகமாக இருக்குது, எந்த குழந்தைகள் வந்து பாதிப்புக்குள்ளாகிறாங்க, ஒவ்வொரு சமூகத்துலேயும் என்ன மாதிரி குழந்தைங்க வந்து நம்மளை நோக்கி நம்ம கண் முன்னாடி இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்விகள் வந்து நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா அது வேறு விதமான அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி தான் நகர்ந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக நான் இந்த பேரிடர் கால குழந்தைகள் பற்றி நண்பர் நாகப்பன் சொல்லும்போது இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு விஷயந்தான். அந்த கஜா புயலப்போ நாங்கள்லாம் போய் ஒர்க் பண்ணோம், கிட்டத்தட்ட 12 நாள் ஒர்க் பண்ணோம். எனக்கு அந்த ஒரு காட்சி ஒன்று, கஜா சாப்பாடு கிடைக்கல, ஒட்டுமொத்த கிராமமும் வந்து புயலால் அடி வாங்கிடுச்சு, சாப்பாடு கிடைக்கல, சாப்பாட்டை எடுத்துக்கிட்டு வெளியூர்லேருந்து நண்பர்கள் போகிறாங்க, வண்டி போகுது, அந்த வண்டி பின்னாடி ஒரு குழந்தை ஓடுற காணொலி இருக்குல்ல. ஒரு காலத்தில் ஃபோட்டோகிராஃபி மட்டும் இருக்கும்போது அது ஓகே, அந்த குழந்தை ஒன்றும் தோணாது. ஆனால் அந்த அப்போ அந்த வண்டி பின்னாடி ஓடின குழந்தைக்கு அப்போது ஒரு 12 வயசு இருக்கும். கஜா வந்து கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆச்சு. இப்போ 17 வயசில் அதே காணொலி திருப்பி அந்த குழந்தை பார்த்தா என்ன ஆகும்? இன்னும் கஜா புயல்னு ஒரு புயல் வரத்துக்கு முந்தின நாள் வரைக்கும் அந்த குழந்தை நல்லா வீட்டில் நல்ல சாப்பாடு தானே சாப்பிட்டுட்டு இருந்திருக்கும். ஆனால் அந்த காணொலி ஏன் எடுக்கப்பட்டுச்சு, ஏன் அதை வைரலாக்குறாங்க, இதெல்லாம் நம்ம யோசிக்கிறதே கிடையாது. ஒரு குழந்தைய வந்து நம்ம காட்டுறோமா, இப்படி ஒரு குழந்தையோட கையேந்துதலை வந்து நம்ம வீடியோ எடுத்து போட்டுறோமே, இது வந்து என்னவா மாறும், அதே குழந்தை வளர்ந்து இதே காணொலியை ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நான் தான் இப்படி இருந்தேன்னா அந்த ஒரு 17 வயசுல 18 வயசுல அந்த குழந்தை திருப்பி பார்க்கும்போதோ, இல்லை வளர்ந்துட்டுமே 40 வயசுலேயே பார்க்கட்டுமே, பார்த்தா அந்த குழந்தைக்கு என்னவான மனநிலை வரும்? இப்படிலாம் கேள்விகள் வந்து தான் அந்த மாதிரி கட்டுரைகள் வந்து எழுத ஆரம்பித்தேன். அந்த நோக்கத்தில் அப்படியே எழுதிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் வந்து யோசனை வந்தது தான், ஏன் வந்து நம்ம சிங்கிள் பேரண்ட்ஸ் பற்றி எழுதக்கூடாது? நம்ம எவ்வளோ குழந்தைங்க பார்க்குறோம், தனித்து நம்ம நண்பர்களாகவே இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் இதை எழுதுறதுக்கு உண்மையை சொல்லும்போது பல தோழிகள் காரணமாக தான் இருந்திருக்காங்க. ஏன்னா என்கிட்ட குழந்தைகள் சார்ந்து இயங்குறதுனால பல பேர் வந்து என்கிட்ட வந்து பேசுவாங்க, இனி உங்ககிட்ட பேசணும், கொஞ்சம் நம்பர் கிடைக்குமா அப்படின்னு கேட்பாங்க. நம்பர் கொடுப்போம், கொடுத்த உடனே பேசுவாங்க. என் குழந்தைக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, என் குழந்தைக்கு வந்து இந்த நோய் இருக்குன்னு எனக்கு பயமாக இருக்குது, இல்லை என் குழந்தைக்கு இந்த மனநோய் இருக்குமோன்னு பயமாக இருக்குது அப்படிலாம் பேசுவாங்க. என்னன்னு காரணம்னு கேட்டால், நான் ஒரு சிங்கிள் மதராக இருக்கிறேன், எனக்கு வந்து இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசும்போது, அப்புறம் ஒவ்வொரு தடவையும் பேசும்போதும் பலவிதமான நினைவுகள் வரும். பாலா சொன்ன மாதிரி இது நினைவுகள் தான் என் வரமும் வரம் சாபம்ங்கிறதான் இங்கே பேச முடியாது, அது தப்பு. நினைவுகள் வந்து என்னோடய பிரச்சனையும் அதுதான், பலமும் அதுதான், பிரச்சனையும் அதுதான். அப்படியான நினைவுகள் நான் சந்தித்த தனிப்பெற்றோர்களை பற்றி பேசும்போது அவங்களோட குழந்தைங்க என்னவா இருக்கிறாங்க அது வந்து நம்ம ரொம்ப யோசிக்க வச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா அப்போ யோசித்து பார்த்து அதை பேச ஆரம்பித்தா அது எண்ணிக்கைங்கிறது ரொம்ப அபரிவிதமாக இருக்குது. சந்திக்கிற மனிதர்களில் யாரோ ஒருத்தவங்க அது அந்த மாதிரியான வளர்ப்பு சூழலில் இருந்திருக்கிறாங்க, இல்லை வளர்த்துட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. குறிப்பாக அந்த குழந்தைங்க என்னவா இருக்கிறாங்க, அந்த குழந்தைகளை என்னவா பார்க்கப்படுது, இப்படி யோசிக்கும் போது தான் அடுத்த ஒரு கேள்வி வருது, எடுத்த எடுப்பில் எப்படி அப்பா என்ன பண்ணுறான்னு கேட்க முடியுது.
என்ன கேள்வி இது? ஒரு வகுப்பறைக்குள்ளே போகிறோம், வகுப்பறைக்குள்ளே போனோடனே ஒரு ஆசிரியர் வந்து முதல் நாள் வகுப்பறை, ஒரு ஆசிரியருக்கு பள்ளியில் குழந்தை சேர்க்கப்பட்ட அப்ளிகேஷன் ஃபார்மை எடுத்துக்கிட்டு பார்த்து அந்த குழந்தையை பற்றின டேட்டா தகவலை எடுக்க முடியுமா முடியாதா? இது நம்ம எல்லார் காலத்துலேயும் இருக்கிறது தானே. இப்போ வந்து ஒரு வகுப்பு அது எப்படி தோணுது ஒரு ஆசிரியருக்கு? அது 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 அதை ஏன் கலைக்கிறதுக்கான எந்த ஒரு முன்னெடுப்புகளும் முன்னெடுப்புகள் வந்து நம்ம பண்ணுறதே கிடையாது. ஒரு வகுப்பறையில் ஒரு 60 குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா உங்கள் பெயரை சொல்லுங்கப்பா அப்படின்னு சொன்னோடனே பெயரை சொல்கிறாங்க. உங்கள் ஊர் எதுப்பான்னு சொன்னால் ஊரை சொல்கிறாங்க. அடுத்த கேள்வி, உங்கள் அப்பா என்ன பண்ணுறாங்க? அப்பா இல்லாத குழந்தை என்ன பண்ணும், என்ன பதில் சொல்லணும்னு எதிர்பார்க்குறோம். அது சரியா? முதல்ல அண்ணன் வளவனன் சொன்ன மாதிரி தான். அது ஏதோ ஒரு குழந்தைங்க தான் இதை வந்து நமக்கு கற்றுக்கிட்டே இருக்கிறாங்க. குழந்தைங்க நம்ம பார்க்கக்கூடிய அத்தனை குழந்தைகளும் நமக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது வந்து சும்மா கடந்துலாம் போயிட முடியாது. ஒரு குழந்தை சொல்லுகிற அத்தனை சொற்களும் நாம் உற்று கவனித்தோம் என்றால் அவங்க கற்றுத்தர பாடம்ங்கிறது எந்த பள்ளி கல்லூரியெலாம் கற்றே கொடுக்காது. எந்த பள்ளி கல்லூரியும் கற்றுக் கொடுக்காத பாடங்கள் குழந்தைகள் கற்றுக் கொடுப்பாங்க. இது குழந்தைகள் நோக்கி நகர ஆரம்பிக்க பயணம் செல்ல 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 அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. பழங்குடியினரை பற்றி அண்ணன் ஒரு கேள்வியாக வச்சுருக்காங்க. உண்மையுமே நியாயமான கேள்வின்னு, அதில் வந்து மாற்று கருத்தோ எதுவுமே கிடையாது. உண்மையுமே பழங்குடியினர் அவர்களோட வாழ்வியலை சிதைச்சிட்டு தான் இருக்கிறோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் சிதைக்கிறோம். நமக்கு பங்கு இல்லையான்னு கேட்டால் ஆமாம், நம்மளோட ஒவ்வொருத்தருக்கும் பங்கு இருக்குது. பழங்குடியின குழந்தைகளோட வாழ்வியலை சிதைக்கிறதுல ஒவ்வொருத்தருக்கும் பங்கு இருக்குது. இதில் இன்னும் சொல்ல போனால் இதில் பாடத்திட்டங்கள்லேருந்துலாம் நம்ம பயங்கரமாக யோசிக்க வேண்டிய சூழல் இருக்குது. இங்கே பன்முகத்தன்மை, என்ன சொல்கிறது, பன்முகத்தன்மையோட ஒரு வாழ்வியல் சூழல் இருக்கும்போது அந்த பன்முகத்தன்மைக்கு ஏற்ற மாதிரியான பாடத்திட்டங்கள் இங்கே இருக்கா? பொதுவான பாடத்திட்டம் தானே உட்காந்து வச்சு நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இதெல்லாமே நம்ம கேள்விகளாக வரும் தானே. இப்போ ஒரு நிலம் சார்ந்த விஷயங்கள், அந்த நிலத்தை சார்ந்த பாடத்திட்டங்களில் அந்த நிலம் சார்ந்த புரிதலுக்கான, இல்லை அந்த நிலம் சார்ந்த வாழ்வியலுக்கான, அல்ல அந்த வாழ்வியல் மேம்பாடுக்கான பாடத்திட்டங்கள் இங்கே இருக்கா? ஆனால் பொதுவானதை கொண்டு போய் வைக்கும்போது அவங்களோட வாழ்வியல் சீர்குலையை தான் செய்யும். ஒரு பக்கம் சீர்குலையும், ஒரு பக்கம் மேலே வரும். அது இல்லை சீர்குலைஞ்சு மேலே வரும். இந்த கிராஃப் ஏறி ஏறி இறங்கும். அது எல்லாத்தையும் ஆனால் சில விஷயங்கள் ஏதாவது கேள்விகள் இதுக்கு பதில்கள் இருக்கான்னு கேட்டால் பதில்கள் கிடையாது. இப்படி தான் ஓடியாக வேண்டிய சூழல் இருக்குங்கிற யதார்த்தமும் நமக்கு புரியுது. இப்படியான நிலையில தான் இந்த தலைப்புகள் எடுத்து பேச ஆரம்பித்தோம். ஆனால் நான் தொகுப்புரையில் எழுதியிருக்கிற மாதிரி இது வருத்தமாகவே பதிவு பண்ணுறேன். பல ஆண் நண்பர்கள் தனித்தந்தையர்களாக இருக்கிறார்கள். ஆனால் வெளிப்படையாக அவர்கள் பேசவே வரவே இல்லை. கெஞ்சி பார்த்தேன், கதறி பார்த்தேன், டேய் ஏதாச்சும் ஒரு நீ பேச வேண்டாம், என் கூட இன்ட்ராக்ட் பண்ண வேண்டாம், தயவு செஞ்சு கட்டுரையாக எழுதி கொடு அப்போல்லாம் கேட்டு பார்த்தேன். ஆனால் ஏதோ ஒரு தயக்கம் அவங்கக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குது, தனித்தந்தையர்கிட்ட. ஆனால் தனி தாய்மார்கள் அப்படி கிடையாது, ஒட்டச்சிக்கிட்டு வெளில வந்தாங்க.
ஒட்டச்சிக்கிட்டு பேசினாங்க, எல்லா விஷயமும் பேசினாங்க. அதில் எல்லாரும் சொன்ன மாதிரி 2-3 பேர் சொன்ன மாதிரி அருண்கோமதி வந்திருக்கிறாரு. அவர் சொன்ன ஸ்பீச்லாம் வந்து பேச்சை கேட்கும்போதே நாங்களாம் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் இந்த புத்தகம் அவரே சொல்லியிருக்கார், ஒரு தடவை என்கிட்ட சொன்னார், இந்த புத்தகத்தை வாங்கிட்டு போய் வீட்டில் கொடுக்கும்போது எங்கள் வீட்டில் என்ன பூகம்பம் அடிக்க போகுதுன்னு தெரில அப்படின்னாரு. அந்த அளவுக்கான பல விஷயங்கள் வந்து இந்த புத்தகத்தின் மூலம் வந்து நிறையா வெளில கொண்டு வந்திருக்கோம். தனி பெற்றோர் அப்படின்னா ஆண்பால் பெண்பால் இரண்டு பேரையும் சேர்த்து தான். ஆனால் இங்கேயும் அங்கே தேக்க நிலை இருக்குது. தனி தாய்மார்கள் பேசுகிற அளவு இல்லை பேசப்படுற அளவு தனி தந்தைமார்கள் பேசப்படுவது இல்லை. அதையும் வந்து நான் பதிவு பண்ணிக்கிறேன். இரண்டாவது, ஒவ்வொரு சமூகமாகவும் நம்ம கணக்கெடுக்க வேண்டிய சூழல் இருக்குது. இந்த தலைப்பு குறித்து மீனவ சமுதாயத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு ஃபாதர் நண்பர்கிட்ட வந்து பேசும்போது அவர் சொன்னார், எப்போ 100க்கு 3லேருந்து 4 குடும்பம் தனி குடும்பமாக இருக்குப்பா, தனி பெற்றோர் குடும்பமாக இருக்குப்பா. எங்கள் என்னன்னு கேட்டால் போகிறாங்க, கடலுக்கு போகிறாங்க, இறந்துருவாங்க. கடலுக்கு வந்து ஆண்கள் தான் போகணும், பெண்கள் போக முடியாது, இப்படியான சூழல்லாம் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நாங்கள் என்ன சொல்கிறது பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். மீனவ சமுதாயத்தில் தான் அநேகமாக அதிகமான அளவில் தனித்தாய்மார்கள் இருப்பாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு ஒரு பட்டியல் போடுறாரு. ஆக உலகம் முழுவதும் இது வந்து இப்போ ஒரு என்ன சொல்கிறது, நவீன வாழ்வியல் முறையில் தனிப்பெற்றோர்கள்ங்கிற ஒரு சொல்ல, அதாவது சிங்கிள் பேரண்ட் அப்படிங்கிறது ரொம்ப மிக முக்கியமான ஒரு இடத்தை பிடிச்சிட்டு இருக்கு. அதை சமூகமாக அல்லது அந்த குழந்தைகளின் அந்த குழந்தைகளை சமூகமாக எப்படி நம்ம அணுக போகிறோம் அப்படிங்கிற கேள்விகளோட இந்த புத்தகத்தை வந்து நம்ம அணுக வேண்டிய தேவை இருக்குது. இது போதாது தான். ஆனால் இந்த புத்தகம் மட்டுமே இதுக்கான தீர்வுகள் சொல்லியிருக்கான்னு கேட்டால் சொல்ல கிடையாது. இதில் தீர்வுகள் சொல்லியிருக்கோமான்னு கேட்டால் தீர்வுகளும் சொல்ல கிடையாது. கேள்விகள் தான் முன் வச்சுருக்கிறோம். தீர்வுகள் சமூகமாக நோக்கி தான் நம்ம நகர முடியும். எப்போதும் ஏற்புரை வந்து நன்றியுரையோடு இருந்தால் நல்லாயிருக்கும் தான் தோணுச்சு. நேரம் ஆயிடுச்சு. அதனால் நன்றியுரைக்கு வந்து நன்றியுரை தவிர்த்துட்டு ஏற்புரையிலே அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.